Dharmasthala mass burial case. தூய்மை பணியாளர் கை காட்டிய 11 மற்றும் 12வது ஸ்பாட்ல இருந்து எந்த ஒரு ஸ்கெலிட்டன் போன்ஸையும் எஸ்ஐடியால மீட்க முடியல. ஆனா 11வது ஸ்பாட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஒரு மண்டையோடு, ஒரு பெண்ணின் புடவை, ஆணோட ஸ்லிப்பர் இதெல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. புதையுண்ட உண்மைகள் வெளியேற பாக்குதா? 13வது ஸ்பாட்ல தான் நான் ஏகப்பட்ட பிணங்களை புதைச்சேன்னு தூய்மை பணியாளர் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஸ்பாட்டை இன்னும் தோண்டல, தோன்றதுக்கு டைம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? எதை மறைக்க இப்படி பண்றாங்க? 13வது ஸ்பாட்டை தோண்டுனா பல உண்மைகள் வெளிவருமா? வாங்க விரிவா பார்க்கலாம். தர்மஸ்தலால வேலை பார்த்துட்டு இருந்த தூய்மை பணியாளர் ஒருவர் தானா முன் வந்து, தர்மஸ்தலா ஒட்டிய நிலப்பரப்புகள்ல நான் 100க்கும் மேற்பட்ட பிணங்களை புதைச்சிருக்கேன். அது எல்லாமே என்னோட சந்தேகத்தின்படி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட உடல்கள். அதுல அதிகமா பெண்ணோட உடல்கள் தான் இருந்தது. அப்படிப்பட்ட வேலையை தர்மஸ்தலா அதிகாரிகள் வற்புறுத்தல்ல தான் நான் செஞ்சேன். ஆனா இப்போ என் மனசாட்சி கொள்ளுது. அதனால எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும் பட்சத்துல நான் எங்க எங்க புதைச்சேன்ற இடத்த நான் காட்டுறேன்னு முன் வந்து சொன்னாரு. இதை தொடர்ந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு தூய்மை பணியாளர் சொன்ன இடங்களை மார்க் பண்ணாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 13 ஸ்பாட் சொன்னாரு. ஒரு ஒரு இடமா தோண்ட ஆரம்பிச்சாங்க. எங்கேயுமே ஹியூமன் ஸ்கெலிட்டன் போன்ஸ் கிடைக்கல. ஆனா 6வது ஸ்பாட்ல ஒரு மனித எலும்பு கிடைச்சது. அது ஒரு ஆணோட எலும்புனும் இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்லிட்டாங்க. இது கூடவே பேன் கார்டு மற்றும் ஒரு ஏடிஎம் கார்டு கிடைச்சது. அந்த பேன் கார்டுக்கு சொந்தமான பையன் இறந்து போயிட்டதா ஒரு news வந்தது. அது எப்படின்னா அவருக்கு ஜாண்டிஸ் மூலமா அவர் இறந்து போனதா சொன்னாங்க. அதை தொடர்ந்து கிடைச்ச ஏடிஎம் கார்டும் லக்ஷ்மி என்பவருக்கு சொந்தமானது. அந்த அம்மாவோட பையன் தான் இறந்து போனவர். அவர் தர்மஸ்தலாக்கு வரும்பொழுது இந்த கார்டுகளை தவறு விட்டதா செய்தி, அதுக்கப்புறம் நேத்ரா நதியில அடிச்சுட்டு வந்து இங்க எங்கேயோ ஒதுங்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் குரூஷியலா கருதப்பட்ட ஒரு ஸ்பாட்னா அது 11வது ஸ்பாட் தான். அதை தோண்டும் பொழுது எதுவும் கிடைக்கலனாலும் 11வது ஸ்பாட்ல இருந்து ஒரு 80 மீட்டர் தள்ளி தோண்டும் பொழுது மனித மண்டையோடும் ஒரு சாரியும் ஒரு பேர் ஆஃப் ஸ்லிப்பர்ஸும் ஆணுடையது கிடைச்சிருக்கு. இதை ஸ்பாட் 14ன்னு மார்க் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த தூய்மை பணியாளர் மார்க் பண்ண ஸ்பாட்ஸை தவிர கொஞ்சம் தள்ளி போய் இந்த ஸ்பாட்ல இருந்ததுனால அது ஒரு 14வது ஸ்பாட்டா மார்க் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து 12வது ஸ்பாட்லயும் எந்த ஒரு பாடியும் கிடைக்கல. 13வது ஸ்பாட்டை இன்னைக்கு தோண்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல இப்போ அந்த பணியில தோய்வு இருக்கு. யாருக்காக நிறுத்தியிருக்காங்க, எதுக்காக நிறுத்தியிருக்காங்கன்ட்டு எந்த ஒரு காரணமும் வெளிவரல. இது நடுவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் பாத்தீங்கன்னா, அப்ரூவரா மாறி இருக்க அந்த தூய்மை பணியாளருக்கு மிரட்டல் விட்டுருக்காங்க ஒரு எஸ்ஐடி ஊழியர். இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி. எல்லாம் சரியா போயிட்டு இருக்க நேரத்துல டெட் பாடிஸும் தூய்மை பணியாளர் சொன்ன அளவுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி எஸ்ஐடி ஊழியர் எதுக்காக தூய்மை பணியாளரை மிரட்டணும்? இது ஒரு பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இந்த விஷயத்த தூய்மை பணியாளரோட வக்கீல் தான் கம்ப்ளைண்டா கொடுத்திருக்காரு. இது இல்லாம ஜெயந்த்ங்கிற இன்னொரு தன்னார்வலரும் அப்ரூவரா மாறி இருக்காரு. நானும் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 15 வயது பெண்ணை உடைகள் கூட ஒழுங்கா இல்லாம முகம் சிதைக்கப்பட்டு எந்த ஒரு லீகல் ஃபார்மாலிட்டிஸும் இல்லாம புதைக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு அவரே முன் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இருக்க SIT ஊழியர்கள் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால நான் வந்துட்டு இந்த விஷயத்த வெளிப்படையா பேசுறேன், அப்போ எனக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஜெயந்த் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இந்த மாஸ் பரியல் கேஸுக்கு இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்திருக்கு. இது தூய்மை பணியாளர் சொன்ன விஷயத்துக்கு ஒத்து போற மாதிரி இருக்கு. அதனால இந்த கேஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. காலநிலை மாற்றத்தாலையும் மணல் சரிவுகள்னாலையும் மழையினாலையும் ஒருவேளை நிலப்பரப்பு இடம் மாறி இருக்கான்றதும் ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா 15 வருடத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. அதனால அதே இடத்துலதான் அந்த பாடிஸ்லாம் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கண்டிப்பா இடம் மாறி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் இருக்கு. 2000ல இருந்து 2015க்குள்ள மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல, அந்த இன்ஃபர்மேஷனை SIT team கேட்டிருக்காங்க. ஆனா அந்த மிஸ்ஸிங் கேஸ் டீடைல்ஸ் எதுவுமே இல்லையா, அழிக்கப்பட்டிருக்கான். போலீஸ் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய காரணம் அதிர்ச்சி ஊட்டுது. எங்களுக்கு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்தது, 2000ல இருந்து 2015க்குள்ள இருக்கிற எல்லா மிஸ்ஸிங் கேஸ் டீடைல்ஸையும் அழிச்சிருங்க, டெலீட் பண்ணிடுங்க, டிஸ்கார்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அதன்படி நாங்களும் பண்ணிட்டோம், அதனால எந்த டீடைல்ஸும் இல்லை அப்படின்னு போலீஸ் கைவிரிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுதும் கேட்கும் பொழுதும் அதிகப்படியான உண்மை அந்த தூய்மை பணியாளர்கிட்ட தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஆனா டெட் பாடிஸ் கிடைக்காதது ஒரு பெரிய அதிருப்தியை தான் தருது. இந்த கேஸுக்கு ஒரு தோய்வையும் தருது. நிறைய காணாம போன பெண் பிள்ளைகளோட பெற்றோர்கள், முக்கியமா அனன்யா பட்டோட அம்மாவான சுஜாதா பட், தோண்டப்படுற பிணங்கள்ல இருந்து ஒரு எலும்பாவது என்னோட பொண்ணோட கிடைச்சிடாதா, நான் அவளுக்கு லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணிட மாட்டேனான்னு ஏங்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. ரேடர் மூலமா தேடுங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவையும் கொடுத்திருக்காங்க. ரேடர் மூலமா போன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த தோண்டுனீங்கன்னா உங்களுக்கு பாடிஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சஜஷனையும் கொடுத்திருக்காங்க சுஜாதா பட் அவர்கள். இப்ப சொல்லுங்க, ஏன் 13வது ஸ்பாட்டை தோன்றதுக்கு இவ்வளோ நேரம் எடுக்கிறாங்க? இது தோண்டப்பட்ட டைம்ல இருந்தே 13வது ஸ்பாட்டை முதல்ல தோண்டலாம் அப்படிங்கிறது தான் தூய்மை பணியாளரோட ரிக்வெஸ்டாவே இருந்திருக்கு. ஏன்னா அங்கதான் நான் நிறைய பாடிஸை புதைச்சேன் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் அவர் கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் ஐடென்டிஃபை பண்ண ஸ்பாட்ல இருந்து 1 2 3ன்னு எண்ணிக்கைப்படி 13வது ஸ்பாட்டுக்கு இப்ப வந்திருக்காங்க. ஆனா 13வது ஸ்பாட் இப்ப வரைக்கும் தோண்டப்படலை. எதை மறைக்கிறதுக்கு இந்த டிலே? இவ்வளோ பேர் முன் வந்து சொல்லியும் சாட்சியங்கள் எதுவுமே மாட்டாம இருக்க காரணம் என்னவா இருக்கும்? எதுக்காக முக்கியமா 2000ல இருந்து 2015க்குள்ள இருக்கிற மிஸ்ஸிங் கேஸ் டீடைல்ஸ் அவ்வளத்தையும் அழிச்சிருக்காங்க? உண்மை வெளிவருமா? காணாமல் போன பெண் பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம். வேறொரு வீடியோல உங்களை மீட் பண்ண வர வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெமீமா. பாய்.